ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Ayyanar tunai சீரியலுக்கான நெக்ஸ்ட் எபிசோடுக்கான promo பார்க்கலாமாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சேரமே ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தாலுமே இங்கே கார்த்திகா கல்யாணம் பண்ணி போனதை அவருக்கு மனசில் ஏற்றுக்கவே முடியாத ஒரு வருத்தனே சொல்லலாம். அப்படி சொல்லிக்கிட்டு இருந்த போது பார்த்தீங்கன்னா அங்கே சோழனுமே ரொம்பவே அவங்கள சோழனுமே பார்த்தீங்கன்னா அங்கே அவரை சந்தோஷப்படுத்தலான்னு சொல்லிட்டு ஹோட்டல்லே பார்த்தீங்கன்னா சாப்பாடெல்லாம் வாங்கி வந்துடுறாரு. சாப்பாடு வாங்கி வந்தாலுமே பார்த்தீங்கன்னா எல்லாருமே சாப்பிட்ருக்க சமயத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சுட்டு மார்னிங் பார்த்தீங்கன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா வேலைக்கு போயிடுறாங்க. வேலைக்கு போனாலுமே அங்கே நிலாவும் பார்த்தீங்கன்னா அங்கே ஜாப் இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சோழனையும் கூட்டிகிட்டு போகிறாங்க. போனாலுமே அங்கே சேரன் ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க இங்கே கார்த்திகாவும் அங்கே வந்துடுறாங்க. வந்த உடனே பார்த்தீங்கன்னா அங்கே கார்த்திகாவை பார்த்த சேரன் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அதிர்ச்சியில் பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே எப்படி வந்தா கார்த்திகா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்க ஒரு சைடு பார்த்தீங்கன்னா அங்கே கார்த்திகா மாமா எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் கட்டி பிடிச்சிட்டு அழுறாங்க. அளந்தாலுமே அங்கே சேரன் ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அங்கே கேட்டுட்டு இருந்தாலுமே அங்கே கார்த்திகா பார்த்தீங்கன்னா நான் இனிமேல் அங்கே எங்கள் அம்மா வீட்டுக்கு நான் போகவே மாட்டேன், நான் உங்கள் கூட தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது மாதிரிலாம் சொல்லக்கூடாது, ஏன்னா உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, நீ உங்கள் புருஷன் வீட்டில் தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் சேரன் சொல்கிறாரு. அப்பயுமே பார்த்தீங்கன்னா அங்கே கார்த்திகா ஏற்றுக்கிற மாதிரியே தெரியல. அங்கே கார்த்திகா பேசிக்கிட்டு இருந்தாலுமே அங்கே யாருமே இல்லை வீட்டில். ஆனால் சேரன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு கண்ணில் தண்ணி வருது. அப்பயுமே பார்த்தீங்கன்னா அங்கே கார்த்திகாவை அழ வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அழாமல் சைலண்டாகவே நின்றுட்டு இருக்காரு. ஏன்னா உங்கள் வீட்டுக்கு தெரிஞ்சுன்னா அங்கே பெரிய பிரச்சனை ஆகிடும், நீ உங்கள் வீட்டுக்கு போ பேசாமல் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கார்த்திகாவை சொல்கிறாங்க. அப்பயுமே பார்த்தீங்கன்னா கார்த்திகா எதுவுமே கேட்குற மாதிரியே தெரியல. இங்கே பார்த்தீங்கன்னா சோழனும் பார்த்தீங்கன்னா அங்கே நிலாவை கூட்டிகிட்டு போனாங்க இல்லையா, நிலா கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. அண்ணா ஓகேவா தான் இருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் உடனே பார்த்தீங்கன்னா அவர் இன்னுமே அங்கே கார்த்திகாவை தான் நினச்சிட்டு இருக்காரு. நம்ம நைட்டே பார்த்தீங்கன்னா சேரன் அண்ணாக்கு நம்ம கார்த்திகாவை கல்யாணம் பண்ணி வச்சுருக்கணும், ஏன்னா நம்ம பெரிய தப்பு பண்ணிட்டோம், அண்ணா வந்து என்கிட்ட ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு அழுதுகிட்டு இருந்தார், ஆனால் நான் என்ன சமாதானம் சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி நிலாவும் சொல்லிகிட்டு இருக்காங்க. இங்கே சோழனுமே பார்த்தீங்கன்னா நான் அப்போவே படித்து படித்து சொன்னேன், அண்ணா தான் கேட்கல, இப்போ கல்யாணம் ஆகிட்டு பிறகு நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே இருந்தாலுமே இங்கே ஒரு சைடு பார்த்தீங்கன்னா கார்த்திகை வீட்டுக்கு வந்தது யாருக்குமே தெரியலனாலையும் இங்கே சேரன் பார்த்தீங்கன்னா கார்த்திகாவை எவ்வளவோ சொல்லி பார்க்குறாங்க. அப்பயுமே பார்த்தீங்கன்னா கார்த்திகா போகிற மாதிரியே தெரியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே கார்த்திகாவும் பார்த்தீங்கன்னா மாமா உங்களை விட்டு நான் வேறு ஒருத்தரை கல்யாணம் பண்ணது எனக்கு ரொம்பவே கஷ்டமாகவும் இருக்குது, நான் வேறு முடிவு எடுத்திருப்பேன், ஆனால் நான் உங்களை பார்க்கணுன்னு சொல்லிட்டு ஆனால் உங்ககிட்டே வந்துட்டேன், நான் திருப்பியும் அந்த வீட்டுக்கே போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நான் நடக்குதுன்னு பார்க்கலாமாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.